எங்களுக்காக எவ்வளவு செய்யறதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். முடியல எங்களுக்காக அம்மா இருக்கிற கஷ்டமே தெரியாம அவ்வளவு எங்களை வடிவா வளர்க்கறது எங்க அப்பா தான். இந்த கொண்டாட்டம் செய்யறார், ஒன்றும் அம்மாண்ட குறை இல்லாம எங்களுக்கு க- வளர்க்கிறார். முடியல அவர் தான் எங்களுக்கு சமைக்கிறார். அவரா மட்டும்தான் இருக்கலாம்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய உங்களுடைய அப்பா சிவம் தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்காக ஒழுங்கமைச்சிருக்கிறார்.
புடிச்சத செய்கிறது என்னைக்குமே மாஸ். தினம் தினம் முக்கியம் நம்ம இன்னர் பீஸ். என்னைக்குமே படைச்சவன் சொன்ன நமக்கே மனசுல போராட துணிவிருக்கே. சுத்தி பாரு சந்தோஷம் தான் கொட்டி கிடக்கே. வந்துருச்சு நம்ம காலம் ஏறி கலக்கே. கல்ல கண்டா நாய்கான் உழைக்கல நான் நீகான். டென்ஷன் ஆக டைம் இல்ல இப்ப நம்ம கேமோன். உள்ளுக்குள்ள பயரே தெரிஞ்சு ஓடும் பியரே. பின்னால பேசுறவன் எல்லாம் கீஞ்ச கயிறு. சில்லா சில்லா சில்லா.
அக்கா,
வணக்கம்.
உங்களோட பெயர் ஜனனியா?
ஜனனி. ஓ ஜனனி.
உங்க வந்து மே இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுடைய உறவினர்கள் எல்லாம் கூடியிருக்கிற இந்த உங்களுடைய தங்கச்சியின் பூப்புனித நீராட்டு விழா வந்து சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
எங்க இருந்து அனுப்பியிருக்கிறார்?
உங்களோட உறவினர்கள் தான் எங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்? உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து ஒரு சில கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்றதோட எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்டோட சேர்ந்து உங்களை வாழ்த்தணும் என்று சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க.
அப்பாவா?
அப்பாண்ட பெயர்?
சிவநாதன்.
வேற யாரா இருக்கும்?
அப்பா மட்டும்தான்.
இவ்வளவு உறவினர்கள் இருக்கிறாங்க, இங்க இருக்கிறார்கள் கூட இந்த கிஃப்ட அனுப்பி இருக்கலாம். நீங்க அப்பா மட்டும் சொல்லிக்க அப்புறம் அவங்க கவலைப்படக்கூடாது தங்களை சொல்லலைன்னு சொல்லி.
அதே கவலைப்பட மாட்டேன்.
ஏண்டா இந்த இடத்துல உங்களுடைய மாமன்மார் இருப்பாங்க, மச்சான்மார் இருப்பாங்க, அத்தமார் இருப்பாங்க, அதை விட சகோதரங்கள் என்று சொல்லி நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்க கூட உங்களை இருக்கிற அன்பில பாசத்தில அனுப்பி இருக்கலாம்.
சரி, உங்களுக்கு ஜோதிச்சு கொண்டே உங்களுக்கு வந்த கிஃப்டுகளை பார்ப்போம். சரியா? உங்களுக்குரிய கிஃப்டை வந்து மிக்கி தரும். ஆனா நீங்க யோசிச்சு கொண்டே வாங்கி கொள்ளுங்க. நீங்க சரியா கண்டுபிடிக்காட்டா மிக்கி அவ்வளோ கிஃப்டையும் வந்து திருப்பி எடுத்துட்டு போயிடும்.
Et non.
சரி, மிக்கிட்ட இருந்து முதலாவது கிஃப்டை வாங்கி கொள்ளுங்க. ஆனா வாங்கக்கு முன்னா அந்த கிஃப்டுக்குள்ள என்ன இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கி கொள்ளுங்க.
<laughs> என்ன இருக்கு?
AirPods.
என்னன்னு சொல்றீங்க?
ஆ,
ஏர்போர்ட் தான் சொல்லி. சில வேளை ஏர்போர்ட் சைஸ்ல வேற கிஃப்ட் கூட இருக்கலாம் அந்த பாக்ஸுக்குள்ள.
Je peux pas passer le cadeau.
சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க.
Donnez-moi les cadeaux.
வாங்கிட்டு ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
Ah, tiens, tiens.
J'arrive.
C'est quoi?
Les AirPods.
ஆனா சில வேளை
Mais ils sont d'où?
சில வேளை ஏர்போர்ட் பாக்ஸுக்குள்ள வேற எதுவும் வந்திருக்கலாம்.
Ah,
வடிவா ஓபன் பண்ணி பாருங்க இருக்கும்.
நான் உடைக்கல.
tiens.
நீங்களா சுரேனா தானா?
Ah,
AirPods.
சரி, நீங்க சொன்ன மாதிரி ஐபோன் ஏர் ஏர் பாக்ஸ் வந்து வந்திருக்குது. சரி, இப்ப சொல்லுங்க யார் ஆயிருக்கும்னு சொல்லி.
dix, bah, tout le monde alors.
சில வேளை இந்த கிஃப்ட் வந்து நாடு கடந்து கூட வந்திருக்கலாம். எல்லாரையும் வடிவா யோசிச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்க்க அவங்க பிறகு கவலைப்படக்கூடாது. தாங்களை அனுப்பின அன்பான பரிசை வந்து ஏற்க மறுத்து தங்களுடைய பேரை சொல்லலைன்னு சொல்லி.
சுரேனா தானா இருக்கலாம்.
சுரேனத்தானா? வேற யாரா இருக்கும்?
அல்லாட்டி எங்கட தெரியல.
உங்களுக்காக அன்பா பாசமா உங்களுடைய பிறந்த நாளை வந்து பிறந்த நாள்ல வாழ்த்துறதை விட இவ்வளவு உங்களுடைய சொந்த பந்தம் முன்னாடி வாழ்த்தணும் என்று சொல்லித்தான் இந்த இடத்துல அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன சொல்ற உறவினர்கள் முன்னாடி நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பிறந்த நாள் தினமா இருக்கணும் என்று சொல்லித்தான் இப்படி செஞ்சிருக்கிறாங்க.
நீங்களா? இங்கயா? அவரா? ஆ.
சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இதுக்குள்ள என்னவா இருக்கும்?
Ouais. Non, je vais pleurer.
என்னவா இருக்கும்?
Photo frame இருக்கும்.
சரி, வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
Merci.
Tu ouvres par l'arrière? Par derrière.
Ok, comme ça vous voyez avant moi.
Je t'aide?
Ouais, bravo.
Derrière.
Seulement vis na vis.
Attends. Attends. Regarde, regarde pas. Ferme tes yeux.
Ferme, ferme, ferme. Ferme ou pas, ou pas. Ferme, ferme.
சரி, நீங்க சொன்ன மாதிரி போட்டோ பிரேம் வந்திருக்குது. நீங்க சொன்ன மாதிரி போட்டோ பிரேம் வந்திருக்குது. போட்டோ பிரேம்ல யார் இருக்கிறாங்க?
எங்கட அம்மா.
போட்டோவை திருப்பி காட்டுங்க எல்லாருக்கும். சரி, நீங்க ரொம்ப மிஸ் பண்ற ஒரு நபரை வந்து உங்களோட சேர்த்து போட்டோ பிரேம்ல அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்ற, மிஸ் பண்ற நபர் வந்து வாழ்க்கை தோறும் உங்களுடைய வீட்டுல, உங்களுடைய ரூம்ல உங்களுடைய நினைவா இருக்கணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. மிக சந்தோஷமா அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, உங்களுக்காக பார்த்து பார்த்து இவ்வளவு செஞ்சது யாரா இருக்கும்?
அப்பா.
ஆனா அப்பாவை தவிர வேற யாரையுமே சொல்றீங்க இல்ல. கடைசியில இந்த கோல்ல இருக்கிறவங்க ரொம்ப கவலைப்பட போறாங்க.
அப்பா தான்.
சரி, அடுத்த கிஃப்ட் உங்களுக்கு பர்த்டேக்கு வந்து கேக், பர்த்டே கேக் வந்திருக்குது ஃபைனலா. நாங்க அந்த பர்த்டே கேக்கையும் பார்ப்போம்.
ஆ, தெரியும் யாருன்னு, யாருன்னு தெரியும்.
யாரு?
ரமணன் அண்ணா.
வேற யாரா இருக்கும்?
ரமணன் அண்ணாவும் அப்பாவும்.
வேற யாரா இருக்கும்?
Banana.
சிலவரை நீங்க சொன்ன நபர்களா இருக்கலாம், இல்லாட்டா இன்னும் மேலதிகமான ஆட்களா இருக்கலாம். நாடு கடந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
Ah, mais c'est quoi? C'est papa. Je sais pas.
தெரியல.
நாடு கடந்து உங்களுக்கு ரிலேஷன்ஸ் சொல்லி உங்களுக்கு வாழ்த்தக்கூடிய உங்களை அன்பு வச்சிருக்கிறாங்க வேண்டி இருப்பாங்க தானே, இல்லையா? சரி, உங்களுக்கு வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் பார்த்துட்டு நாங்க யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
ஓகே.
Ok.
C'est qui, wesh? Alexa!
உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
Si c'est un fraisier, je rigole.
C'est dur, mais...
Il est là. Euh, c'est quoi ce que tu dis? Ah.
Ok. <laughs> C'est pas un fraisier.
Ah. C'est le gars.
உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே ஜனனி என்று சொல்லி இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி பெஸ்டான ஒரு கேக் வந்து அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்காக.
Attends, mais mets-le, ça, en bas.
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
தெரியா wesh, c'est qui?
உங்கள்ட அன்புக்காகவும் உங்கள்ட பாசத்துக்காக வாங்கி தன்னுடைய பாசத்தை வந்து சர்ப்ரைஸா காட்டணும்னு சொல்லி உங்களுடைய வாழ்நாளிலே இந்த பிறந்த நாள் மறக்காம இருக்கணும், நீங்க நீண்ட காலம் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லித்தான் இவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க உங்களுக்காக.
அப்பா தான். அப்பாவா தான் இருக்கும்.
வேற யாருமே இல்லையா?
இல்ல.
வேற யாராக இருந்தா இந்த கிஃப்ட் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம். ஓகேயா?
ஓகே.
ஆனா பிறகு இந்த கிஃப்ட் அனுப்பின பர்சன் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, இவ்வளவு கிஃப்டையும் வந்து தாங்க அனுப்புறேன், நீங்க அப்பா மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லி.
அப்பா மட்டும்தான் என்ன இவ்வளவுக்கு பாசம் வச்சிருக்கிறது அப்பா தான்.
இவ்வளவு உறவினர்களும் கோவிக்க போறாங்களே உங்கள.
நான் அப்பா மட்டும்தான் எங்களுக்காக எவ்வளவு செய்யறாருன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். முடியல எங்களுக்காக அம்மா இருக்கிற கஷ்டமே தெரியாம அவ்வளவுக்கு எங்களை வடிவா வளர்க்கறது எங்க அப்பா தான். இந்த கொண்டாட்டம் செய்யறார், ஒன்றும் அம்மாண்ட குறை இல்லாம எங்களுக்கு வளர்க்கிறார். முடியல அவர் தான் எங்களுக்கு சமைக்கிறார். அவரா மட்டும்தான் இருக்கலாம்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய உங்களுடைய அப்பா சிவம் தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்காக ஒழுங்கமைச்சிருக்கிறார்.
சரி, அழாதீங்க.
சரி, உங்களுடைய பிறந்த நாள்ல வந்து வாழ்த்துறதோட இன்றைக்கு வந்து எல்லாரும் உறவினர்களும் இருக்கேக்க உங்களை வாழ்த்தணும் சந்தோஷப்படுத்தணும் தான் இந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணி எங்களை ஒழுங்கு செஞ்சிருக்கிறார். உங்களுடைய அப்பா இப்படியெல்லாம் செய்வாருன்னு எதிர்பார்த்தீங்களா?
ஓ இல்ல.
சந்தோஷமா இப்படி அப்பா வந்து சர்ப்ரைஸா வந்து உங்களுக்கு பர்த்டே கேக் செஞ்சது?
ஓ
அப்பாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் ஒரு நல்ல அப்பா. அவர் எங்களுக்காக எவ்வளவு எல்லாம் செய்யறாருன்னு அவருக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு அது ஒவ்வொரு நாள் நாங்க அவர்கிட்ட சொல்றேல. ஆனா அவர் பேசினாலும் என்ன நடந்தாலும் எங்களுக்காக அவர் தான் எல்லாம் செய்யறார். அப்ப அவர் நல்ல ஒரு அப்பா. எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்களுடைய உங்களுடைய பாச போராட்டம் காலந்தோறும் இப்படி நீடோழி நிலைக்கணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். அம்மாவுக்கு அம்மாவாக அப்பாவுக்கு அப்பாவாக உங்களுக்கு இருந்து எல்லா உதவிகளையும் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை கூர்துணையா நிற்கிறார். எனவே உங்களுடைய அப்பா சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் லப்பான் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
நன்றி.
होगी तू दिन में।
तुझे जैसे छलते फिरते हैं मेरे वर्गी और न होनी।
ஸ்கூலுக்கு போன
பெரியம்மா. பெரியம்மா.